கிருஷ்ணர் மூல மந்திரம் சக்தி, பக்தி மற்றும் ஆன்மீக அறிவின் அடையாளமாக விளங்குகிறது. கிருஷ்ணரின் அருள் மனிதர்களுக்கு தன்னம்பிக்கை, ஆன்மீக வளம் மற்றும் சாந்தி பெற உதவுகிறது. கிருஷ்ணர் பகவத்கீதையின் முக்கிய பாத்திரமாகவும் தர்மத்தின் காவலராகவும் இருப்பதால் அவருடைய மந்திரம் வாழ்க்கையை வளமாக மாற்றும் சக்தி உடையது. கிருஷ்ணர் மூல மந்திரம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இந்த மந்திரத்தின் பொருள் ஆழமானது. ஓம் என்பது உலகின் அடிப்படை ஒலி, பரம்பொருளின் அடையாளம். நமோ என்பது வணக்கத்தை குறிக்கிறது. பகவதே என்பது பகவானை குறிக்கிறது, குறிப்பாக இறைவனின் பரிபூரண வடிவம். வாசுதேவாய என்பது கண்ணன், விசுவத்தின் காப்பாளராக உள்ள பகவான் கிருஷ்ணரை குறிக்கிறது. இந்த மந்திரத்தை தினசரி ஜபிப்பது கிருஷ்ணரின் அருளை பெற்றுத் தருகிறது. 108 முறை ஜபம் செய்வது மிகுந்த சக்தியையும் மனநிறைவை பெற உதவுகிறது. இந்த மந்திரம் ஜபிக்கப்படும் போது பக்தர்கள் மன அழுத்தம், கவலை போன்றவற்றில் இருந்து விடுபடுகின்றனர். கிருஷ்ணரின் அருள் கிடைத்து ஆன்மீக வளம், மன அமைதி மற்றும் வாழ்க்கையின் வெற்றி பெற முடியும். இந்த மந்திரத்தின் சக்தி ஆன்மீக முன்னேற்றத்தை மட்டுமின்றி உலகியலான வாழ்க்கையின் சவால்களை எளிதில் சமாளிக்க உதவுகிறது. பக்தி உணர்வுடன் இந்த மந்திரத்தை தினமும் ஜபிக்கும்போது கிருஷ்ணரின் அருள் நம் வாழ்வில் தீர்மானமான மாற்றங்களை கொண்டு வரும். கிருஷ்ணர் மூல மந்திரம் சக்தி, பக்தி மற்றும் ஆன்மீக அறிவின் அடையாளமாக விளங்குகிறது. கிருஷ்ணரின் அருள் மனிதர்களுக்கு தன்னம்பிக்கை, ஆன்மீக வளம் மற்றும் சாந்தி பெற உதவுகிறது. கிருஷ்ணர் பகவத்கீதையின்